தாம்பரம் தனியார் அரங்கில் மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்தும் வழக்கறிஞர்கள் ஒன்று கூடும் இஃப்தார் நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் தனியார் திருமண மண்டபத்தில் மனிதநேய வழக்கறிஞர்கள் சங்கம் நடத்தும் வழக்கறிஞர்கள் ஒன்று கூடும் இஃப்தார் நிகழ்ச்சி மாநில செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் தலைமையில் நடைபெற்றது. மனிதநேய மக்கள் கட்சி தலைமை பிரதிநிதி ஜூனைத், வழக்கறிஞர்கள் சங்க மாவட்ட பொருளாளர் அப்துல் கரீம், தாம்பரம் மத்திய பகுதி செயலாளர் முருகேசன், மாவட்ட துணை செயலாளர் அபுபக்கர் சித்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மனிதநேய மக்கள் மாநாடு துணை பொதுச் செயலாளர் தாம்பரம் யாக்கூப் MC, Pondicherry bar councillor தலைவர் அமல்ராஜ், மனிதநேய மக்கள் கட்சி தலைமை நிலைய செயலாளர் ஜைனுல் ஆபிதீன், மாநில அமைப்பு செயலாளர்கள் புழல் ஷேக் முகமது அலி, மாயவரம் அமீன், மாவட்ட தலைவர் சாகர் ஹுசேன், காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ஃபாரூக் அகமது, செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் தலைவர் சிவக்குமார், துணைத் தலைவர் சோமசுந்தரம், தாம்பரம் வழக்கறிஞர்கள் சங்க ஸ்ரீராம், பல்லாவரம் வழக்கறிஞர்கள் சங்கம் மணிமாறன், செங்கை வடக்கு வழக்கறிஞர்கள் சங்க மாவட்ட செயலாளர் பாதுஷா உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
இந்த பகுதி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களெல்லாம் ஒருங்கிணைத்து தன்னுடைய மகிழ்ச்சியை பரிமாற்றிக் கொண்டிருக்கிறார். இந்த மகிழ்ச்சிக்காகத்தான் இப்படிப்பட்ட
இந்த இஃப்தார் நிகழ்வை நோன்பு திறக்கிறதுக்காக அவர் அழைப்பு கொடுத்தப்போ எல்லாருடைய கன்வீனியன்ட் டேட்டுக்காக கொடுத்தாரு அவரு. பட் நான் தான் அன்பார்ச்சுனேட் வந்து நம்முடைய யூனிவர்சிட்டி உடைய சிண்டிகேட் மீட்டிங் வந்து 4 ஓ கிளாக் வச்சுட்டாங்க. அது திடீர்னு அன்பார்ச்சுனேட் வச்ச மீட்டிங்கு, அதில் ஜட்ஜஸ்லாம் இருக்கிறதுனால நம்ம அதை அவாய்ட் பண்ண முடியல. சரி, அட்டன் பண்ணிட்டு வரலான்னு பார்த்தா கிட்டத்தட்ட அங்கே 6:10 கிளம்புனேன். இப்போ தான் ரீச் ஆயிடுச்சு. அவ்வளோ ஒரு பெரிய டிராஃபிக் கண்டிஷன்.